மக்களுக்கு வெளியான மகிழ்ச்சி செய்தி, அரசாங்கம் எடுத்துள்ள தீர்மானம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் பாடசாலை மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கும் வேலை திட்டம். பண்டிகை காலத்தை முன்னிட்டு இன்று முதல் விசேட போக்குவரத்து சேவைகள். யாழ்ப்பாணத்தில் இளம் குடும்பஸ்தர் விபரீத முடிவால் உயிரிழப்பு. அரசு ஊழியர்களுக்கு மேலதிக கொடுப்பனவு வெளியான தகவல். சத்திர சிகிச்சையின் பின் பறிபோன ஒன்பது வயது சிறுவனின் உயிர், வைத்தியர்களே காரணம், பெற்றோர் குற்றச்சாட்டு. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்கு அரசாங்கமே முழு பொறுப்பு, எழுந்துள்ள குற்றச்சாட்டு. ஆசிரியர்களுக்கு கட்டுப்பாடு விதித்து வெளியான சுற்றறிக்கை. சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்கும் தீர்மானத்திற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதன்படி ஒரு ஹெக்டேருக்கு ஒரு லட்சம் ரூபாவை நிவாரணமாக வழங்குவதற்கு தீர்மானம் எட்டப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அறிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் இன்றைய ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். மேலும் நெல், சோளம், உருளைக்கிழங்கு, மிளகாய், வெங்காயம் மற்றும் சோயா பீன்ஸ் ஆகிய ஆறு வகையான பயிர்களை பயிரிட்ட விவசாயிகளுக்கு இந்த இழப்பீடு வழங்க உள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை கடந்த டிசம்பர் இரண்டாம் திகதி வரையான மோசமான காலநிலையால் ஏற்பட்ட பயிர் சேதங்கள் தொடர்பில் விவசாயத்துறை அமைச்சரினால் அறிக்கையொன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தொடர்ந்தும் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பாடசாலை மாணவர்களுக்கு காலை சத்துணவு வழங்கும் வேலை திட்டம் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி வரை ஆரம்பிக்கப்படும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இந்த வேலை திட்டத்திற்கென ஒரு மாணவனுக்கு தலா நூற்றி பத்து வீதம் கல்வி அமைச்சு வழங்க உள்ளது. இது தேசிய பாடசாலைகள் அல்லாத மாகாண பாடசாலைகளில் ஆரம்ப கல்வி பயிலும் மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கும் இவ்வேலை திட்டமாகும். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கென முதலாம் தர மாணவர்களை உத்தியோகபூர்வமாக பாடசாலைகளில் உள்ளெடுப்பதற்கான தேசிய நிகழ்வு ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி இடம்பெறும் என கல்வி அமைச்சு மேலும் அறிவித்துள்ளது. பண்டிகை காலத்தை முன்னிட்டு இன்று முதல் விசேட பேருந்து மற்றும் தொடருந்து சேவைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சொந்த ஊர்களுக்கு செல்லும் பொதுமக்களுக்காக மேலதிகமாக ஐம்பது பேருந்துகள் சேவையில் ஈடுபட உள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதி பொது முகாமையாளர் பண்டுக ஸ்வரணகந்த தெரிவித்துள்ளார். இதற்காக பேருந்துகள் சாலைகளில் தயாராகவிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் பண்டிகை காலத்தை முன்னிட்டு விசேட தொடருந்துகளும் சேவைகளில் ஈடுபடவுள்ளன. தொடருந்து திணைக்களத்தின் பொது முகாமையாளர் என் ஜே இந்தி பொலக்கே இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை பண்டிகை காலத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் நேற்று முதல் பயணிகள் பேருந்துகள் மற்றும் ஏனைய வாகனங்களை சோதனைக்குட்படுத்தும் விசேட போக்குவரத்து நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அண்மைய நாட்களில் பயணிகள் பேருந்துகள் உள்ளிட்ட வாகனங்களினால் ஏற்படும் விபத்துக்களை கருத்தில் கொண்டு இந்த விசேட போக்குவரத்து திட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு பதில் காவல் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய பணிப்புரை விடுத்துள்ளார். இதன்படி பயணிகள் போக்குவரத்து பேருந்துகள் விசேட சோதனைக்குட்படுத்தப்படுவதுடன் மதுபோதையில் வாகனம் செலுத்தும் சாரதிகள் தொடர்பிலும் சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கைகளின் போது கவனக்குறைவாக வாகனம் செலுத்தும் சாரதிகள் தொடர்பில் ஒன்று ஒன்று ஒன்பது மற்றும் ஒன்று ஒன்பது ஒன்பது ஏழு ஆகிய துரித இலக்கங்களுக்கு தகவல் வழங்க முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் விபரீத முடிவினால் தனது உயிரை மாய்த்துள்ளார். இரண்டு பிள்ளைகளின் இளம் தந்தையான குறித்த நபர் நேற்றிரவு விபரீத முடிவால் உயிரிழந்த சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோண்டாவில் பகுதியில் திங்கட்கிழமை இரவு பதினோரு மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் நாற்பத்தி இரண்டு வயதான இளம் குடும்பஸ்தரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சடலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை கோப்பாய் போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அரசு கூட்டு தாபனங்கள், சட்டசபை மற்றும் அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களின் ஊழியர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மேலதிக கொடுப்பனவு வழங்குவது தொடர்பில் சுற்றறிக்கையை நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு வெளியிட்டுள்ளது. திரைச்சேரி செயலாளர் மஹிந்த ஸ்ரீ வர்த்தனவினால் நேற்று அனைத்து அமைச்சின் செயலாளர்கள், அரசு கூட்டுத்தாபனங்கள், சட்டசபைகள் மற்றும் அரசாங்கத்திற்கு சொந்தமான நிறுவனங்களின் தலைவர்களுக்கு இந்த சுற்றறிக்கை வழங்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டுக்கான மேலதிக கொடுப்பனவு எவ்வாறு வழங்குவது குறித்தும் குறித்த சுற்றறிக்கையில் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளன. மேலும் லாபத்தை ஈட்டியுள்ள நிறுவனங்களின் ஊழியர்களுக்கு இருபத்தையாயிரம் அல்லது இருபதாயிரம் ரூபாவை மேலதிக கொடுப்பனவாக வழங்குவதற்கு உத்தேசிக்கப்பட்டு வரிக்கு பிந்திய லாபத்தில் குறைந்தது முப்பது சதவீதத்தை ஈவு தொகையாகவோ அல்லது வரியாகவோ கூட்டு நிதிக்கு வழங்குவதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ளதாக சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த சுற்றறிக்கை மூலம் உரிய மேலதிக கொடுப்பனவு வழங்குவதில் கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகள் குறித்தும் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு ஸ்ரீ ஜெயவர்தன வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட ஒன்பது வயது சிறுவன் சத்திர சிகிச்சையின் பின்னர் மயக்கமடைந்த நிலையில் உயிரிழந்தமைக்கு வைத்தியசாலை ஊழியர்களே காரணம் என சிறுவனின் உறவினர்கள் போலீசில் முறைப்பாடு செய்துள்ளனர். அங்குருவாந்தோட்ட மெத்திகமுவ ஹெல்தொட்ட பிரதேசத்தைச் சேர்ந்த ஒன்பது வயது சிறுவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கடந்த பதினெட்டாம் தேதி ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிறுவனுக்கு சத்திர சிகிச்சை மேற்கொள்ள வைத்தியர்கள் தீர்மானித்துள்ளனர். சிறுவனின் வயதை கருத்தில் கொண்டு மயக்க நிலையில் இந்த சத்திர சிகிச்சையை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டதுடன் சத்திர சிகிச்சைக்கு பின்னரும் சிறுவன் சுயநினைவு பெறவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. அதற்கமைய மயக்கமடைந்து ஆபத்தான நிலையில் இருந்த சிறுவன் கொழும்பு லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதுடன் சுயநினைவின்றி சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று முன்தினம் உயிரிழந்ததாக பெற்றோர் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் மிரிஹனா போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டின் பேரில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். உயிரிழந்த சிறுவனின் பிரேத பரிசோதனை அறிக்கை கிடைக்கப்பெற்ற பின்னர் மேலதிக நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என சிரேஷ்ட போலீஸ் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுமாயின் அதற்கு அரசாங்கமே முழுமையான பொறுப்பை ஏற்க வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் குற்றம் சுமத்துகின்றனர். அரசாங்கத்தினால் எடுக்கப்பட்ட விசேட தீர்மானத்திற்கமைய முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புக்காக நியமிக்கப்பட்டிருந்த முப்படைகளின் உறுப்பினர்கள் நேற்று முதல் அமலுக்கு வரும் வகையில் நீக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதிகளுக்காக போலீஸ் பாதுகாப்பும் தொடர்ந்தும் வழங்கப்பட்டுள்ளது. அதே நேரம் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை மீளாய்வு செய்யப்பட்டு அதற்கேற்ப அவர்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் சீரமைக்கப்பட உள்ளன. இந்நிலையிலேயே முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுமாயின் அதற்கான முழு பொறுப்பையும் அரசாங்கம் ஏற்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்டிருந்த முப்படைகளின் உறுப்பினர்கள் நீக்கப்பட்டமையானது அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கையாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தங்களது பாடசாலைகளின் மாணவர்களிடம் நிதி பெற்று மேலதிக வகுப்புகளை நடாத்துவதற்கு தடை விதித்து மேல்மாகாண பாடசாலைகளின் ஆசிரியர்களுக்கு அண்மையில் வெளியிடப்பட்ட சுற்று நிரூபம் தற்காலிகமாக கைவிடப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். மேல் மாகாண பாடசாலை ஆசிரியர்களுக்கு பிரத்யேக வகுப்புகளை நடாத்துவதற்கு கட்டுப்பாடுகளை விதித்து கல்வி அமைச்சு அண்மையில் சுற்று நிரூபத்தை வெளியிட்டது. இதன்படி தமது பாடசாலையில் கல்வி பயிலும் மாணவர்களுக்காக பாடசாலை இடம்பெறும் காலப்பகுதியினுள் நிதி பெற்று பிரத்யேக வகுப்புகளை நடாத்த தடை என அந்த சுற்று நிரூபத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அத்துடன் பாடசாலை காலம் நிறைவடைந்தவுடன் வார இறுதி நாட்கள் மற்றும் அரச விடுமுறை தினங்களில் பல்வேறுபட்ட இடங்களில் நிதி பெற்று தமது பாடசாலை மாணவர்களுக்கு மேலதிக வகுப்புகளை நடாத்தவும் இந்த சுற்று நிரூபத்தின் மூலம் தடை விதிக்கப்பட்டிருந்தது.
இது தொடர்பில் வலய கல்வி பணிப்பாளர்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்டிருந்தவுடன் இந்த ஆலோசனையை மீறும் ஆசிரியர்களுக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்குமாறும் அந்த சுற்று நிரூபத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. எவ்வாறாயினும் குறித்த பிரச்சினை தொடர்பில் மீளாய்வு மற்றும் கொள்கை ரீதியாக தீர்மானம் எட்டப்படும் வரை அந்த சுற்று நிரூபத்தை தற்காலிகமாக கைவிடுமாறு ஆளுநருக்கு ஆலோசனை வழங்கியுள்ளதாக பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க குறிப்பிட்டுள்ளார்.